வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய மெய்யன்பர்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சேர்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 20ஆம் நாள் 06/10/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம். அதாவது சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இந்த நாளில் நம்ம காலையிலேருந்து முழுக்கம் விரதம் இருக்கணும். யாருக்கு? எந்த சுவாமிக்கு? முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு காலையிலேயே நமது அருகாமையில் உள்ள விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனைகளில் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அவரிடம் அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத்து முழுமுதற் கடவுளாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இரண்டாவதாக இன்று ஸ்ரீ சாரதா நவராத்திரி நான்காம் நாள் பூஜை. இந்த நான்காம் நாளில் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரி மகாலட்சுமியாக அவதாரம் எடுக்கிறாள். எங்களது கிரகத்திலே இந்த சாரதா நவராத்திரி முதல் நாள் முதல் பிரம்மாண்டமாக சாட்சாத் லலிதா பரமேஸ்வருடைய பரிபூர்ண ஆசியுடன் சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியை நடத்தி கொண்டு இருக்கின்றாள். தினந்தோறும் நடைபெறக்கூடிய பூஜையினுடைய பதிவானது நமது சேனலிலே Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ சாரதா நவராத்திரி விழா பூஜை 2024 அப்படின்ற தலைப்பில் அன்றன்றைய பதிவையும் பதிவிட்டு வருகின்றோம். அனைவரும் பார்த்து தினந்தோறும் தங்களது கிரகத்திலே இல்லத்திலே மாலை நேரத்தில் உங்களது பூஜை அறையிலே விளக்கேற்றி வைத்து அன்றன்றைய தினம் பதிவிடப்படக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் ஒலிக்க வைத்து கற்பூர தீபாராதனை ஆர்த்தியை தங்களது கண்களிலே ஒற்றிக்கொண்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பலவிதமான சௌகரியங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதை அனுபவித்து நீங்கள் எனக்கு அலைபேசியில் சொல்வீர்கள். இந்த சாரதா நவராத்திரி ஆரம்பம் நாள் முதல் எந்த நாளுமே திதி வார நட்சத்திர யோகம் தோஷமானது கிடையாது. ஏன்னா சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியே இந்த பூலோகத்தில் வாசம் செய்கிறார். நம்மளுடைய ஒவ்வொரு கிரகத்திலையும் ஒவ்வொரு இல்லத்திலையும் உட்கார்ந்து வாசம் செய்கிறார். அதாவது தங்கி இருக்கா அம்பாளானவள். அம்பாளானவள் தங்கி இருக்கிற பட்சத்தில் தான் எந்த விதமான தோஷங்களும் கிடையாது என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 20ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 6/10/2024. சூரியோதயம் காலை 6 மணி 5 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே. ருது வருஷ ருதௌ. மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி.
12 வினாடி காலை 6 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகள், அந்த வம்சத்தில் பிறந்தவ சௌராயமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளைவிரே சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. சௌராயமானக்காரர்களாக சூரிய வம்சாவழிகளில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் சந்திரவம்சாவழிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களும், அதாவது சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் இந்த சிரார்த்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. சந்திராவம்சாவழிகள் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஸ்வீன மாசே துலா மாதம் ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இது சௌராயமானக்காரர்களாக இருக்கட்டும் அல்லது சாந்திரமானக்காரர்களாக இருக்கட்டும், சூரிய வம்சாவளிகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரவம்சாவளிகளில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே உங்களது குடும்பத்தில் இறந்தவர்கள் அந்த இறந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷாவருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகா நட்சத்திரம் 42 நாழிகை 27 வினாடி, இரவு 11 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது.
இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் வருஷா வருஷம் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மரண யோகம். இன்றைய விசேஷம் சுக்லபக்ஷ சதுர்த்தி விரதம், ஸ்ரீ சாரதா நவராத்திரி 4ஆம் நாள், ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரிக்கு பூஜை. இன்றைய ராகுகாலமானது மாலை 4 மணி 35 நிமிடம் முதல் 6 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் 1 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் 4 மணி 35 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 5 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை 11 மணி 5 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 37 நிமிடம் முதல் காலை 10 மணி 7 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 7 நிமிடம் முதல் மாலை 4 மணி 37 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 37 நிமிடம் முதல் இரவு 11 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 4 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 27 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.